தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அம்பேத்கர் விருதுக்கு எதிர்ப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். 2024ஆம் ஆண்டுக்கான அம்பேத்கர் விருது விடுதலை சிறுத்தை கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினருமான ரவிக்குமாருக்கு வழங்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு நேற்றைய தினம் இதனை அறிவித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் அம்பேத்கர் விருது விழுப்புரம் பாராளுமன்ற உறுப்பினர் விசிக பொதுச் செயலாளர் ரவிக்குமாருக்கு வழங்கப்பட்டதற்கு பயங்கர எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. அதாவது தமிழ் புலிகள் கட்சி பயங்கர எதிர்ப்பினை பதிவு செய்துள்ளது. அருந்ததியர் 3% இடஒதுக்கீட்டை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார் விழுப்புரம் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் விசிக பொதுச் செயலாளர் ரவிக்குமார். அவருக்கு அம்பேத்கர் விருது வழங்கக்கூடாது, அவருக்கு அம்பேத்கர் விருது வழங்கப்பட்டது தவறு என்று தமிழ் புலிகள் அமைப்பு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அம்பேத்கர் விருது தாழ்த்தப்பட்ட சமூகத்து மக்களுக்காக போராடுபவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ரவிக்குமார் ஆதி திராவிட சமூகத்தை சார்ந்தவர். ஆனால் அருந்ததியர் இடஒதுக்கீட்டுக்கு அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். இதனால் அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அம்பேத்கர் விருது ரவிக்குமாருக்கு வழங்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனால் விசிக தலைமை அதிர்ச்சி அடைந்துள்ளது.